இங்கிலீஷில் பேசணும்.
Respected Sumiji from Public Policy Research Center and uh, Shri Archana Murthy sir, uh, a senior leader from B J P, Tamil Nadu, dear media friends. See here the Public Policy Research Center. It is a center based in Delhi. They came out with this report of abandonment of aspirations by the D M K, a tale of corruption and neglect, which talks about the corruption and neglect of the present D M K government in detail. In the report, in seven chapters, they have elaborately stated about the different areas in which, with a, a research report, it is being given in all the chapters, starting from its historical background, cultural heritage, and Tamil Nadu's economic struggle and N D A's infrastructure support, agriculture's downfall in Tamil Nadu and the D M K, ailing healthcare system, and plummeting quality of education, meteoric rise in corruption, anti-Sanatan po- politics and worsening law and order situation in Tamil Nadu. மரியாதைக்குரிய ஊடக நண்பர்கள், பப்ளிக் பாலிசி ரிசர்ச் சென்டர் டெல்லியில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு மாநிலத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்படியெல்லாம் அவர்களுடைய புறக்கணிப்பாலும் அலட்சியத்தாலும் இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு விரிவான ரிப்போர்ட்டை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஏழு சாப்டர்ஸ் இருக்கக்கூடிய இந்த ரிப்போர்ட்ல ஒவ்வொரு விதமான விஷயங்கள் அலசப்படுகிறது. குறிப்பாக ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு தேவைப்படுகின்ற உள்கட்டமைப்பு வசதிகள், விவசாயம் பிரதானமான தொழிலாக இருக்கின்ற இந்த நாட்டிலே எப்படி விவசாயத்தை இந்த மாநில அரசு புறக்கணிக்கிறது, அதிலும் குறிப்பாக நீர் வள மேலாண்மை, கிரவுண்ட் வாட்டர் வந்து குறைஞ்சு போறது, அம்ரித் சரோவர் அப்படிங்கிற identified water management projects, central government வந்து எங்கெங்கெல்லாம் அம்ரித் சரோவர் ப்ராஜெக்ட் பண்ண முடியும்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல அவங்க எந்த ப்ராஜெக்டும் பண்ணாம விட்டதுனால விவசாயிகளுக்கான நீர் ஆதாரம் குறையறது மட்டும் இல்ல, மக்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டர் ஸ்கார்சிட்டி அப்படிங்கறத தமிழ்நாட்டுல எப்படி அதிகமாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த ஏழு சாப்டர்ல ரொம்ப டீட்டெயிலா அனலைஸ் பண்றாங்க. தமிழ்நாடு வளர்ந்திருக்கு, தமிழ்நாடு நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸை விட பிரமாதமா இருக்கு அப்படின்னு எல்லாம் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா என்ன ரியாலிட்டி, தமிழ்நாடு ஒரு ஹிஸ்டாரிக்கலா இங்க நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக சமுதாய மாற்றத்திற்காக முன்னேற்றத்திற்காகவும் ஆன்மீக ரீதியாக மக்களுடைய கல்வி மற்றும் இதற்கு முன்பாக நூற்றாண்டுகளாக இங்கு ஆட்சி செய்திருக்கக்கூடிய பல்வேறு மன்னர்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட அணைகள், கல்வி நிலையங்கள், அதன் வாயிலாக சமூகத்திற்கு கிடைத்த நன்மைகள் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு ஒரு மிக நீண்ட பாரம்பரியம் வளர்ச்சிக்கு அப்படிங்கிறது இருக்கு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் திரும்ப திரும்ப மக்கள் கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடே வளர்ந்தது, தமிழ்நாடு வெளியிலேயே தெரிஞ்சதுங்கிற மாதிரிதான் ஒரு பொய்யான புனைவான விஷயத்தை திரும்ப திரும்ப மக்கள் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட புராதனமான ஒரு பண்பாடு நாகரிகத்திற்கு கலாச்சாரத்திற்கு பெயர் போன தமிழ்நாட்டில் இன்று தமிழகத்திற்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அதன் மூலமாக கிடைக்கின்ற வருவாய் அப்படின்னு பார்த்தா கூட அதிகமாக ஆன்மீக சுற்றுலாவில் வரக்கூடிய வருவாய் தான் அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல. ஆனா இந்த ஆன்மீக தலங்களை பற்றி, அதிலும் குறிப்பாக ஆன்மீக தலங்கள்னா ஆயிரம் வருஷம் இருக்கிற கோயில் தமிழ்நாட்டுல உண்டு, அறுநூறு வருஷம் எழுநூறு வருஷம் ஒவ்வொரு கிராமத்திலையும் தமிழ்நாட்டுல உண்டு. இப்படிப்பட்ட நம்முடைய பாரம்பரியத்திற்கு மதிப்பு கொடுக்காமல் கோயில்களை இடிக்கிறது, கோயில்களுக்கு எதிராக பேசுறது, சனாதன தர்மத்தை நான் அழிச்சு காட்டுவேன்னு சொல்றது, இதன் வாயிலாக ஒரு மிக நீண்ட தமிழகத்தினுடைய ஹிந்து பாரம்பரியத்திற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது அவர்களுடைய சித்தாந்த ரீதியான ஹிந்து மதத்திற்கு எதிரான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட மக்கள் வாக்களித்து ஒரு அரசாங்கம் அமைகின்ற பொழுது அந்த அரசு அத்தனை மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அரசாக இருக்கணும். அந்த உணர்வுகள் மதிக்கப்படுவது அப்படிங்கிறது அவர்கள் வணங்குகின்ற தெய்வம், வழிபடுகின்ற கோயில், அவர்கள் பின்பற்றுகின்ற தர்மம் எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான். இதை இல்லாம பிரிச்சு தனியா நீங்க வந்து பார்க்க முடியாது. அதனால இந்த மாநில அரசு முழுவதுமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஹிந்து தர்மத்தை பின்பற்றக்கூடியவர்களுடைய உணர்வுகளுக்கு மட்டும் எதிராக அல்ல, அவர்கள் வழிபடுகின்ற கோயில், பின்பற்றுகின்ற தர்மம் எல்லாவற்றிற்கும் எதிராக இருக்கிறது. அடுத்ததாக ஒரு வளர்ச்சியினுடைய அளவுகோலாக நம்ம வழக்கமா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்ததை விட கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவிகிதம் இந்த வருஷத்துல குறைவாக எஃப்டிஐ வந்திருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வரணும் அப்படின்னு சொன்னா அந்த மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கு, அங்கு கிடைக்கின்ற மற்ற வசதிகள், ஒரு தொழில் துவங்குவதற்கு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மனித வளம், அரசாங்கத்தினுடைய பாலிசிஸ், ஒரு பிசினஸ் ஃப்ரெண்ட்லி பாலிசிஸ். இங்க டிஎம்கே கவர்மெண்ட்ல தொழில் தொடங்குவதற்காக தேவைப்படக்கூடிய ஸ்கில்டு மேன் பவர் இருக்கு. இங்க தேவைப்படக்கூடிய மூலப்பொருட்களை கொண்டு வருவதற்கான கனெக்டிவிட்டி இருக்கு. ஆனால் தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொன்னா business friendly to the government இல்ல, business friendly to the first family அப்படிங்கிறத டிஎம்கே கொண்டு வந்திருக்கு. இதன் காரணமாக இங்க வந்து ஒரு முதலீடு செய்து தொழிலை துவங்கக்கூடிய நிறுவனங்கள் குறைந்திருக்கிறார்கள் அப்படின்னு இந்த ஆய்வறிக்கை சொல்லுது. அப்ப தமிழ்நாட்டோட வளர்ச்சி எங்க இருக்கு? கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு எஃப்டிஐ இல்ல, குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப something wrong with state government பாலிசின்னு அர்த்தம். இதனால் இளைஞர்களுக்கு தொழில் கொடுக்க முடியல, தொழில் வாய்ப்புகள் கொடுக்க முடியல, வேலை வாய்ப்பு கொடுக்க முடியல, இங்க வளர்ச்சி அப்படிங்கிறது பாதிக்கப்படுகிறது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சப்போர்ட், மத்தியிலே இருக்கக்கூடிய பிரதமர் Modi தலைமையிலான அரசு ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய்களை சிறப்பு அசிஸ்டன்ஸா கேபிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் கொடுத்திருக்காங்க. எதுக்காக? சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவரோடும் சேர்ந்து அனைவருக்குமான வளர்ச்சி அப்படிங்கிறது. அது மட்டும் இல்ல, டாக்ஸ் டெவல்யூஷன்லயே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சாயிரம் கோடி இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடியாக அது மாறி இருக்கு. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கல, எந்த மீட்டிங்ல எடுத்துட்டாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு உதவி பண்ணல, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறாங்க. ஆனா டாக்ஸ் டெவல்யூஷன்ல அதிகமா கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் ஜிஎஸ்டி பத்தி மாநில அரசு, திராவிட முன்னேற்ற கழகம், அவரோட கூட்டணி கட்சியில திரு கமல்ஹாசன் கூட ஜிஎஸ்டி பத்தி பேசுறாரு.
திரு கமல்ஹாசன் அவர்கள் ஜிஎஸ்டினா என்னன்னு புரிஞ்சுட்டு தான் பேசுறாரான்னு தெரியல, இல்ல ஏதோ படத்துல இடையில வர வசனமா நினைச்சு பேசுறாரான்னு தெரியல. இந்த ஜிஎஸ்டி இருக்கிறதால இன்றைக்கு வரி வசூல் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. அதனால டாக்ஸ் டெவல்யூஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ எஃபிஷியன்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஜிஎஸ்டின்னு இருக்கிறதால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ரெவென்யூ வந்திருக்கு. அதை விட்டுட்டு ஜிஎஸ்டியை நாங்க எதிர்க்கிறோம், ஜிஎஸ்டி பாதிப்பு, ஜிஎஸ்டி பாதிப்பு எந்த ஸ்டேட்ல இருந்தாலுமே it is not completely under the domain of central government. நிறைய விஷயத்தை எப்படி ஏமாத்துறாங்க திமுக காரங்களுக்கு. ஒரு விஷயத்தை மக்கள் கிட்ட எப்படி பொய்யா கொண்டு போய் சேர்த்தோம்னா பெரிய கலை, அதை கத்து வச்சிருக்காங்க. ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில் தன்னிச்சையாக மத்திய அரசு முடிவெடுக்க முடியுமா? முடியாது. ஜிஎஸ்டி கவுன்சில்ல all state governments are the stakeholders. So ஜிஎஸ்டியில ஒரு இஷ்யூ ஒரு ஸ்டேட்ல இருக்குன்னு சொன்னா அப்ப மாநிலத்தோட நிதியமைச்சர் அதை ஏன் அட்ரஸ் பண்ணாம இருக்காரு? மாநிலத்துல ஜிஎஸ்டி இஷ்யூ இருக்குன்னா ஒவ்வொரு மாநிலத்தினுடைய நிதியமைச்சரும் ஜிஎஸ்டி கவுன்சில்ல மெம்பர்ஸ். அப்ப ஏதோ மத்திய அரசு சொல்றத கேட்டுட்டு வந்து மாநில அரசுல நாங்க அமல்படுத்துறோம், இல்ல நேரடியா அவங்க எங்களுக்கு தெரியாம அமல்படுத்துறாங்கிறது உண்மை இல்ல. ஜிஎஸ்டி கவுன்சில்ல எல்லா மாநிலத்தினுடைய பிரதிநிதிகளும் இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஜிஎஸ்டில ஏதாவது இஷ்யூ இருந்திருக்கு, இல்ல இதனால பாதிப்பு இருக்குன்னா இதை சரியா ரெப்ரசன்ட் பண்ணி மாநில அரசோட சார்பில் ஜிஎஸ்டி கவுன்சில்ல நீங்க உங்களோட தரப்பு வாதத்தையோ உங்களோட தரப்பு நியாயத்தை அங்க சொல்லி அதற்கான தீர்வு கொடுக்காம புறக்கணித்திருப்பது மாநில அரசு. அப்ப ஜிஎஸ்டியில சென்ட்ரல் கவர்மெண்ட் தப்பு பண்ணுதுங்கிற ஆர்குமெண்டே வரக்கூடாது. அதனால இந்த மாதிரி ஜிஎஸ்டி கவுன்சில்ல எஃபிஷியண்டா உங்களோட பிரசன்டேஷன் இல்லைங்கிறதால you cannot uh, completely put the blame on the central government as if that G S T Council is being run under the central government. Agricultural downfall in D M in Tamil Nadu. Kaveri river dispute நாம் இன்னைக்கு கண்ணு முன்னால பார்த்துட்டு இருக்கோம். கர்நாடகாவில் பிஜேபி கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் காவேரி வாட்டர் டிஸ்பியூட் பெருசா எதுவுமே வரல. நம்ம ஜூன் மாசம் மேட்டூருக்கு வர வேண்டிய தண்ணிய நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் அதை கவர்மெண்ட் கெசட் வந்ததுக்கு அப்புறம் வருஷம் வருஷம் ஒழுங்கா தான் வந்துட்டு இருக்கு. என்னைக்கு கர்நாடகால காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்ததோ அன்னையிலிருந்து காவிரி பிரச்சனை திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இதுக்கு காரணம் யாரு? இங்க இருக்கிற திமுக அரசு அங்க கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் அரசோட காவிரி பத்தி பேச மாட்டாங்களாம். சட்டப்பேரவையில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் சொல்றாரு, நாங்க எழுந்திருச்சு கேட்கிறோம், உங்க உங்க அரசாங்கம் தான், உங்க கூட்டணி அரசாங்கம் தாங்க இருக்குன்னு, நாங்க காவிரி பத்தி பேச மாட்டோங்க அப்படின்னு சட்டப்பேரவையில பதில் அளிக்கிறாருன்னா, காவிரி மாதிரியான மிக முக்கிய நீராதார பிரச்சனையில கூட உங்க கூட்டணி அரசோட நீங்க பேச மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அப்ப அந்த இந்தி கூட்டணி எதுக்கு இருக்கு?
அந்த இந்தி கூட்டணி மக்களுக்கு என்ன நல்லது செய்ய போகுது? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அம்ரித் சரோவர், இந்த நாடு முழுக்க எங்கெங்கெல்லாம் நீர் ஆதாரத்தை பெருக்குவதற்கு, நீர் வளத்தை பாதுகாப்பதற்குன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐடென்டிஃபை பண்ண ப்ராஜெக்ட்ஸ் இருக்கோ அதை தமிழ்நாட்டுல பெரிய அளவுல நிறைவேற்றவில்லை. அதனால இன்று கோடை காலத்துல தமிழகத்தினுடைய பல்வேறு நகரங்கள் குடிநீருக்கே சிரமப்படக்கூடிய நிலைமை உருவாயிருக்கு. எஜுகேஷன், ஹெல்த் இது எல்லாமே ஒரு டேட்டாஸ் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. மாநிலத்துல ஆசிரியர்கள் பற்றாக்குறை அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆட்சிக்கு வந்து மூன்று வருடங்கள் ஆகியும் கூட அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில சொன்ன ஆசிரியர்கள் நியமனம் அப்படிங்கிறது நடக்கல. கோவை தெற்கு தொகுதியில ஒரு எம்எல்ஏவாக கூட இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி பள்ளிகள்ல ஆசிரியர்கள் இல்லை இல்லை அப்படிங்கிறத பல முறை நாங்க ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கு ஒரு டீச்சர், குறிப்பா ராமநாதபுரம் பகுதி, உக்கடம் பகுதியில அஞ்சாவது வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய கார்பரேஷன் பள்ளிகள்ல அஞ்சு வகுப்புக்கு சேர்ந்து ஒரு ஆசிரியர் இல்ல ரெண்டு ஆசிரியர் தான் இருக்காங்க. ஒரு பக்கம் என்னங்கிறோம், மேற்கல்வியில அதிகமா தமிழ்நாட்டுல என்ரோல்மெண்ட் இருக்கு, எஜுகேஷன் லிட்ரஸி ரேட் ஜாஸ்தி இருக்கு, எஜுகேஷன்ல நாங்க தமிழ்நாடு வளர்ந்துருக்கோங்கிறோம். ஆனா இன்னைக்கு சுச்சுவேஷன் என்ன? ஆசிரியர்கள் பற்றாக்குறை அப்படிங்கிறது கல்வியை மிகவும் பின்தங்கிய நிலைமைக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக ஏழை குழந்தைகள் படிக்கின்ற அரசு பள்ளிகள். ஒரு பக்கம் மத்திய தர குடும்பங்கள் அவங்களோட குழந்தைங்களோட படிப்புக்காக சம்பாத்தியத்துல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்தை இன்னைக்கு குழந்தைங்களோட படிப்புக்காக செலவு பண்றாங்க. தரமான கல்வி கொடுக்க வேண்டிய அரசு கல்வி நிலையங்கள் எல்லாமே இன்றைக்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாத காரணத்தால பாதிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம லா அண்ட் ஆர்டர், தமிழகம் அமைதி பூங்கா அப்படின்னு சொல்ற தமிழகம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டுல அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்கு. முதியோர்களுக்கு எதிரான சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எகேன்ஸ்டான கிரைம் தமிழ்நாட்டுல இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அதனால அமைதி பூங்கா அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசுல உண்மை இல்லை அப்படிங்கிறது இந்த ரிப்போர்ட் சொல்லுது. இந்த இந்த காரணங்களை எல்லாம் வைத்து லட்சியங்களை புறக்கணித்த அல்லது ஊழல் மிகுந்த திமுக அரசனோட ரிப்போர்ட்டை public policy centre, research centre இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை மக்களிடம் எடுத்து செல்வதற்காக அத்தனை ஊடக நண்பர்களுக்கும் இங்க நாங்கள் இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கோம். இதனோட சாஃப்ட் காப்பியை நாங்கள் மீடியா குரூப்ல எல்லாத்துக்கும் நாங்கள் ஷேர் பண்ணிடுறோம். You please cover it. இவை இல்லாமல் இத்தனை விஷயங்களையும் தேர்தலையும் நாங்கள் பிரச்சாரத்துல சொல்லிட்டு இருக்கோம். தேர்தல் பிரச்சாரத்துல இத்தனை நாள் நாங்கள் எதெல்லாம் சொன்னோமோ அதெல்லாம் இப்போது ஒரு சென்டர் ஆதாரபூர்வமாக ரிசர்ச் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க.
அதனால நாங்க இத்தனை நாள் பிரச்சாரத்துல சொன்னதுக்கு எல்லாமே வலு சேர்க்கின்ற மாதிரி இன்னைக்கு இந்த சென்டரோட ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. இதையும் நாங்க வந்து இன்னும் வரக்கூடிய ரெண்டு மூணு நாள்ல தீவிர பிரச்சாரத்தில் இணைத்துக் கொள்வோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னோட நன்றிகள். வணக்கம்.
Thank you.
இந்த ரிப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரெடி ஆயிடுச்சு. தொடர்ச்சியான தேர்தல் பிரச்சாரங்கள். இன்னைக்கே கூட காலையில நான் மதுரையில இருந்து இந்த ரிப்போர்ட் வேண்டிதான் மதியம் இங்க வந்தேன். இது கிட்டத்தட்ட அவங்க ஒரு வாரமே எங்களோட கம்யூனிகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரிசர்ச் ரிப்போர்ட் ரெடியா இருக்கு, ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு. இது நேத்து முந்தா நேத்து பண்றதா இருந்தது மேனிஃபெஸ்டோ ரிலீஸ். நேத்து நான் ஊர்ல இல்லை, கோயம்புத்தூர்ல இதை நாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சென்டர் கேட்டிருந்தாங்க. அதனால தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் தேர்தலுக்காகவான்னு சொன்னீங்கன்னா இல்ல, தேர்தல் நேரத்துல அதனால சொன்னேன். முன்னாடி நாங்க என்னென்னவெல்லாம் சொல்லிட்டு இருந்தோமோ அதெல்லாம் இன்னைக்கு ரிப்போர்ட்டா கொடுத்துருக்கோம், ஆதாரப்பூர்வமா கொடுத்துருக்கோம். அதனால நாங்க உண்மையதான் பேசுறோம், உண்மை இல்லாத எதையும் நாங்கள் பேசவில்லை. எங்களை எல்லாம் திருப்பி திருப்பியும் என்னென்னவெல்லாம் கமெண்ட் பண்றாங்க, நீங்க உண்மை பேசல பொய் பேசுறீங்கன்னு சொல்றீங்க. பிஜேபி என்னைக்கு உண்மையை தான் பேசும். பாருங்க, நாங்க கையில ஆதாரத்தோட சொல்றோம்னு சொல்றோம்.
Just to the director, how many states you are doing this kind of uh, research across India?
இது தமிழும் ஆக்கிட்டாங்க.
Well, we are covering, uh, you know, seven states we have covered. Yeah, so Tamil Nadu, Kerala, Odisha, West Bengal, Punjab, Delhi, and Uttar Pradesh.
இது தமிழ்லையும் பண்ணிட்டாங்க மேடம். இது தமிழ்லையும் பண்ணிட்டாங்க நம்ம ஆளுங்க.
What about it is non-B J P ruled states or B J P ruled states? Why?
B J P ruled state also. We have compared the manifesto of uh, two thousand nineteen, which was brought on by the uh, B J P in two thousand nineteen. So we have compared that also, and that report has also been released in Delhi.
Because some of the report, what you said about the water management in Tamil Nadu, it seems to be like in Rajasthan and other places, water crisis is much more worse than Tamil Nadu.
Yeah, obviously, we, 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 yeah, when we do the report of the Rajasthan, so we had done the report of the Rajasthan in the month of November only.
But they are not.
So we had already done it four months back, and so we had spoken about that time, for six months. Right now, I said we did the reports for the, uh, since it's a general election, so we did the manifesto analysis of the two thousand nineteen. So how many promises for the two thousand nineteen have been done and what we have achieved.
And in addition, and in addition to this, sir, each state has its own natural resources for water. So we cannot compare with uh, Rajasthan and Tamil Nadu.
How many states?
No, I, I said the states I have already covered.
Yes, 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 of course.
We have done seven states, including Uttar Pradesh, which is governed by the, uh, it's the largest state.